எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு துரிஞ்சாபுரம் கிழக்கு ஒன்றிய பாஜக சார்பில் தேசிய கொடி தேசபக்தி பேரணி நடைபெற்றது. சுதந்திரத்தை சுதந்திரமாய் நிரந்தரமாய் போற்றுவோம்! பற்று கொண்டு பாரத கொடியை பாரெங்கும் ஏற்றுவோம்! பகல் இரவாய் போராடி வெள்ளையனை விரட்டினோம்! விரக்தியின்றி உயிர் தியாகம் செய்து சுதந்திரத்தை வாங்கினோம்! ஒற்றுமையாய் கொடிபிடித்து தேச துரோகிகளை அகற்றுவோம்! தேசபக்தி ஓங்கிடவே இல்லம்தோறும் கொடிபிடிப்போம்! தாய்நாட்டை காத்திடவே தடைகள் உடைத்து போற்றுவோம்! தரணியெங்கும் போற்றும்படி தேசிய கொடியை நிலவில் கூட ஏற்றுவோம் என துரிஞ்சாபுரம் கிழக்கு ஒன்றிய பாஜக தலைவர் கவிஞர் ஆ தங்கராஜ் எம் ஏ அவர்கள் தனது கவிதையின் மூலம் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு தேசபக்தியை ஏற்படுத்தினார். திருவண்ணாமலை தெற்கு மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்றத்திற்கு உட்பட்ட துரிஞ்சாபுரம் கிழக்கு ஒன்றியம் கிளிப்பட்டு ஊராட்சியில் பைபாஸ் சாலையில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி ஏந்தி மாபெரும் பேரணி நடைபெற்றது. மாவட்ட செயலாளர் சுந்தரமூர்த்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். ஒன்றிய தலைவர் கவிஞர் ஆ தங்கராஜ் எம் ஏ தலைமையில் இந்த பேரணியானது நடைபெற்றது. முன்னாள் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வீரப்பன், முன்னாள் மருத்துவ அணி மாவட்ட தலைவர் உலக சாதனையாளர் டாக்டர் ராஜா ஹரிகோவிந்தன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். ஒன்றிய பொதுச் செயலாளர் எஸ் விஜயகுமார், துணைத் தலைவர் we Vediraj, A Rajiv Gandhi, K Rathinavel, K Murugan, Arunachalam, Annamalai, Gopal, Pandurangan, ஒன்றிய செயலாளர் கார்த்தி மற்றும் ஏராளமானோர் தேசிய கொடி ஏந்தி வந்தே மாதரம் என்ற கோஷம் முழங்க எழுபத்து ஒன்பதாவது சுதந்திர தினத்தை உற்சாகமாக பொதுமக்கள் கொண்டாட விழிப்புணர்வு பேரணி மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். முன்னதாக ஒன்றிய நிர்வாகிகள் கூட்டம், சக்தி கேந்திர கூட்டம் மற்றும் ஸ்வச் பாரத் தூய்மை பாரத இயக்கம் ஆலோசனை கூட்டம் உள்ளிட்டவை நடைபெற்றதில் ஒன்றியத்தில் உள்ள அனைத்து பூத்திலும் தேசிய கொடி ஏற்ற வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.